பிஇ படிக்கணும், இந்த காலேஜில் தான் படிக்கணும், இந்த பிரான்ச்சு தான் படிக்கணும் அப்படி டிசைட் பண்ணி வந்தவங்க சில பேர் இருப்பாங்க. நான் பிஇ தான் படிக்கணும், இந்த காலேஜில் தான் படிக்கணும், இந்த கோர்ஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறத தானே எடுத்து படிக்க வந்த மாணவர்கள் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. வேறு சில பேர் கேட்டால், எங்கள் அப்பா படிக்க சொன்னார், எனக்கு கூட அவ்வளோ இஷ்டம் இல்லை, எங்கள் பெரியப்பன் தான் இந்த வேலையை பண்ணி விட்டான். சும்மா இல்லாமல் அன்றைக்கி வந்து எங்கள் அப்பா பார்த்து பெரியப்பன் சொன்னான், இன்ஜினியரிங் படித்தா அந்த இதில் சவுதியில் எங்கேயோ வேலை கிடைக்குமா சொல்லியிருக்கான், அதனால தான் நான் போய் அனாவசியமாக மாட்டிக்கிட்டேன், எல்லாம் எங்கள் பெரியப்பா பண்ண வேலை அப்படின்னு எத்தாப்பில் இல்லாத பெரியப்பாவை சபிக்கிறவன் எவ்வளோ பேர் இருப்பான். ஏதோ இன்னொருத்தர் சொன்னது அப்படிங்கிறதுக்காக அந்த முடிவெடுத்து இங்கே வந்து நான் வேறு வழி இல்லாமல் படிக்கிறேன், அம்மா சொன்னாங்க, பெரியம்மா சொன்னாங்க, சித்தி சொன்னாங்க, ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். ஃபஸ்ட் நான் அதை கேட்டு அசிங்கப்படுத்த விரும்பலை. உங்களை நீங்களாவே இந்த முடிவெடுத்தவங்க யாருங்க கை தூக்குங்கோ, மற்றவங்க அதெல்லாம் நான் கேட்க விரும்பலை, அப்படி நான் விளையாட விரும்பலை. நீங்கள் மனசுக்குள்ளே யோசிச்சுக்கோங்க, இது.